சுலக்ஷனா பரபரப்பும் படபடப்புமாய் தோன்றினாள். மறுநாள் காலை திருமணம். அப்படியென்றால் கண்டிப்பாக இந்த படபடப்பு இருக்கும் தானே. மண்டப அலங்காரம் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. கிருஷ்ணா, பிரசாத், யாதவ் மூவரும் மண்டப வேலைகளை இணைந்து மேற்பார்வையிட்டனர். மேனகாவும் மாதவனும் அவர்களுக்கு உணவு கொண்டு வந்தனர். மேனகா மணமகள் அறையில் சில ஏற்பாடுகள் செய்ய வந்திருந்தாள். முதலில் மூவரையும் சாப்பிடும்படி அழைத்தாள். இலைகளை போட்டு உணவை பரிமாறினாள். மாதவன் தண்ணீர் ஊற்றி வைத்தார். மூவருமே சங்கோஜப்பட்டனர். நீங்க வைங்க மாமா, நாங்கள் எடுத்துக்கிறோம் என்றனர். மேனகாவும் தடுத்தாள். அவர் கேட்கவில்லை. மூவரும் உணவு உண்டனர். யாதவ் தரையில் அமர்ந்திருந்தாலும் கனவுலகில் மிதந்து கொண்டிருந்தான். ஏனென்றால் பரிமாறுவது அவன் உள்ளம் கவர்ந்தவளாயிற்றே. முதன் முறை அவளை தன் வீட்டில் வைத்து பார்த்தபோதே பிடித்துவிட்டது. கிட்டத்தட்ட பிரசாத்தும் இதே மனநிலையில் இருந்தான். கிருஷ்ணா மாதவனுடன் பேசி கொண்டிருந்தான். அவனுள் ஏதோ மாற்றங்கள் நிகழ்ந்ததற்கான அறிகுறியே தென்படவில்லை. யாதவின் தடையாக பொருளாதாரமும் பிரசாத்திற்கு தடையாக அவன் பழக்க வழக்கங்களும் இருந்தது. திருமண வைபவம். மண்டபம் எங்கும் மங்கள ஓசை நிறைந்திருந்தது. மணமக்களும் கண்பட்டு விடுமோ என்று கவலை கொள்ளும் அளவு மிக பொருத்தமாகவும் அழகாகவும் இருந்தனர். வேணியும் ரஞ்சனாவும் வந்திருந்தார்கள். யாதவ் அவர்களை தமயந்திக்கும் ராகேஷ்க்கும் அறிமுகப்படுத்தினார். வேணி மிகவும் எளிமையாக அழகாக காணப்பட்டாள். தமயந்திக்கும் மேனகாவை போல் அதே எண்ணம் தோன்றியது. ராக்கியை பார்த்தாள். ராகேஷ் மரியாதையாக வணக்கம் செய்துவிட்டு மணமேடையை பார்த்து கொண்டிருந்தான். மாதவனிடம் இது குறித்து பேச வேண்டுமென்று எண்ணிக்கொண்டாள். தமயந்தி வேணியை தன்னுடனே எல்லா நேரமும் வைத்து கொண்டாள். வேணியும் மலர்ந்த முகமாய் உடன் நின்று தன்னால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டிருந்தாள். ராஜன், சுமதி, பிரசாத் அனைவரும் வருபவர்களை வரவேற்று உபசரித்து கொண்டிருந்தனர். கிருஷ்ணா புரோகிதருக்கு உதவி கொண்டிருந்தான். மேனகா தன் சகோதரி அருகில் நின்று அவளை கவனித்து வேண்டிய உதவி செய்து கொண்டிருந்தாள். நந்தன் தேவகியும் விருந்தினர்களை உபசரித்து கொண்டிருந்தனர். எவ்வித கலாட்டாவும் இன்றி இனிதே திருமணம் நடந்தேறியது. அனைவரது ஆசிகளும் ஒரு சேர மணமக்களை அடைந்தது. வீடு சேர்ந்து மற்ற சம்பிரதாயங்கள் முடிந்து புகுந்து வீடு சென்றாள் சுலக்ஷனா. நாட்கள் கடந்தன. சுலக்ஷனாவின் பிரிவு மேனகாவை ஏதோ செய்தது. சோர்வுடன் காணப்பட்டாள். ராக்கியும் மீண்டும் பணியில் இணைந்து விட்டான். மாதவன் தமயந்திக்கு சுலக்ஷனாவின் பிரிவை விட மேனகாவின் நிலை மிகவும் வேதனை அளித்தது. நாளடைவில் சரியாகிவிடும் என்று நினைத்து பொய்த்துவிட்டது. முகப்பொலிவு மங்கி என்னவோ போலானாள். இந்நிலையில் ராக்கியின் திருமண பேச்சை எடுத்தால் எப்படிப்பட்ட எதிர்வினை வரும் என்றும் கலங்கினார்கள். குதூகலமடைவாளா அல்லது அண்ணனின் பிரிவும் இணையப் போகிறதென்று துக்கிப்பாளா என்று தெரியவில்லை. அவன் வேலை விட்டு இங்கு தங்க முடியாதே, அவனுடன் தன் மனைவியையும் அழைத்து கொண்டு சென்று விடுவான் என்று யோசனைகள் பலவிதம் எழுந்தன. எங்கேனும் சுற்றுலா அழைத்து போகலாம் என்று தீர்மானித்து மேனகாவிடம் தெரியப்படுத்தினர். மறுத்துவிட்டாள். சுலக்ஷனாவிடமும் எதையும் தெரியப்படுத்த வேண்டாம் என்று இருந்துவிட்டனர். 6 மாதங்கள் கடந்தது. மேனகா தொலைதூர கல்வி முறையில் பயின்ற மற்றுமொரு பட்டப்படிப்பிலும் நல்ல மதிப்பெண் பெற்றிருந்தாள். முதுகலை தமிழும் ஆங்கிலமும் ஒரு சேர தேர்வு பெற்றிருந்தாள். மேலும் தொழில் மேலாண்மை பட்டப்படிப்பும் பயில விரும்பினாள்.
ஆனால் தன் சொந்த வருமானத்தில். பகுதி நேரமாய் தனி வகுப்பு எடுத்தாள். மீதி நேரங்களில் தையல் பயின்று வந்தாள். முழு நேரமும் தன்னை ஏதேனும் ஒரு வேலையில் ஈடுபடுத்தி கொண்டிருந்தாள். வேறு சிந்தனைகள் அவளை பலவீனப்படுத்தாத வண்ணம். மாதவன், தமயந்தி, மேனகா மூவரும் இரவு உணவுக்காக ஒன்று கூடினர். மாதவன் பேச்சை தொடங்கினார். மேனு, என்னம்மா ஓய்வில்லாமல் இருக்கியா என்றார். அப்படிலாம் இல்லைப்பா, ஏன் என்றாள். முகம் ரொம்ப வாட்டமாக இருக்கியம்மா என்றார் மாதவன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா என்று அமைதியாக உணவு உண்டாள். மேனு, வேணி பற்றி பேசிகிட்டு இருந்திய நினைவிருக்கா என்றார் மாதவன். திடீரென்று மின்னல் போல் ஒரு புத்துணர்வு விழியில் தோன்றியது மேனகாவிற்கு. ஆமாப்பா, என்ன இப்போ திடீர்னு உற்சாகமாக கேட்டாள் மேனகா. இல்லை, நம்ம ராக்கிக்கு கேட்கலான்னு அம்மாவும் சொன்னாங்க என்றார் மாதவன். மேனு தமயந்தியை பார்த்தாள். ஆம் என்று தலையசைத்தாள் தமயந்தி. பேசலாம்ப்பா, எப்போ பேச போகிறீங்க என்றாள் மேனகா. பேசணும்மா, முதல்ல மாப்பிள்ளை கிட்ட கேட்கணும். அவர் தங்கையை கேட்க போகிறதுல அவருக்கு ஆட்சேபனை இருக்கான்னு, அதுக்கப்புறம் வேணி குடும்பத்துக்கும் இதில் உடன்பாடு இருக்கான்னு மாப்பிள்ளை மூலமாகவே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாம் பொண்ணு கொடுத்துருக்கோங்கிறதால அதிகமாக உரிமை எடுத்துக்கிட்ட மாதிரி ஆகிடக்கூடாது. அவங்களுக்கும் உறவுலையோ தெரிஞ்சவங்களையோ ஏற்கனவே ஏதாவது வரன் வந்திருக்கலாம் என்றார் மாதவன். சரிதான்ப்பா, நீங்கள் இப்படி சொல்கிறப்ப தான் எனக்கு இன்னொரு யோசனையும் தோணுது. எல்லாத்துக்கும் முன்னாடி அண்ணனை கேட்கணும். இவங்களை கட்டிக்க விருப்பமானு இல்லை, அண்ணாக்கு வேறு ஏதாவது விருப்பம் இருக்கான்னு என்றாள் மேனகா. தமயந்தியும் மாதவனும் சற்றே அதிர்ந்தாலும் யதார்த்தத்தை புரிந்து கொண்டனர். ஆமாம், சுலக்ஷனாட்ட கேட்ட மாதிரி ராக்கிட்டையும் கேட்டுடுறது நல்லது தான் என்றனர் இருவரும். ராக்கி ஃபோன் பண்ணுறப்ப கேட்டுக்கலாம், இப்போ தொந்தரவு பண்ண வேணாம் என்றார் மாதவன். தமயந்தியும் மேனகாவும் சரி என்று தலையாட்டினர். மறுநாள் வழக்கம் போல் எல்லாம் இயல்பாக நடந்தது. சுதர்சனும் சுலக்ஷனாவும் வேலைக்கு கிளம்பி கொண்டிருந்தனர். ராஜன் செய்தித்தாள்களில் வந்த முக்கியமான நிகழ்வுகளை நறுக்கி பத்திரப்படுத்தி கொண்டிருந்தார். சுமதி உணவை டப்பிகளில் இட்டு சாப்பாட்டு பைகளை மேஜையில் கொண்டு வந்து வைத்து கொண்டே, என்ன ஏதோ முக்கியமான வேலை நடக்குது போல என்று தன் கணவரை வம்பிழுத்தாள். அப்படிலாம் ஒன்றும் இல்லை எஜமானி அம்மா, ஏதும் வேலை விடுபட்டுடுச்சுங்களா என்று பதிலுக்கு கிண்டல் செய்தார். பண்ணுறது ஒரே வேலை, தோட்டத்துக்கு தண்ணி விடுறது, அதையும் மணிக்கு ஒரு தரம் அலாரம் அடிக்கணும் என்று சீண்டினாள். இவ ஒருத்தி இந்த வேலையை கையோடு செய்யலைன்னா மறந்துடு வேண்டி என்றார் ராஜன். ஆமாம் ஆமாம் என்று மீண்டும் சமையலறை நோக்கி நடந்தாள். சுலக்ஷனா படி இறங்கி வந்தாள். தோட்டத்தில் 4-5 அடுக்கு மல்லியை பறித்து பூஜையறை சாமி படங்களில் வைத்துவிட்டு ஏற்றியிருந்த விளக்கை ஒற்றி கும்பிட்டுவிட்டு அத்தைக்கு ஒரு அடுக்கு மல்லி பறித்ததை சமையலறை சென்று அவர் தலையில் வைத்துவிட்டு கன்னத்தோடு கன்னம் வைத்து அணைத்து கொண்டு, போயிட்டு வரேன் அத்தை என்றாள். சுமதி சிரித்து கொண்டே, பார்த்து போயிட்டு வாம்மா என்றாள். மறக்காமல் இருந்த பைகளில் ஒன்றை எடுத்துக்கொண்டு போயிட்டு வரேன் மாமா என்றாள். போயிட்டு வாமா என்று நிமிர்ந்து கையசைத்துவிட்டு கத்தரித்த குப்பைகளை சேகரித்து கொண்டிருந்தார் ராஜன்.
வாசலில் நின்ற ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். 10 நிமிடம் கழித்து படியிறங்கிய சுதர்சன், சாப்பிட்டாலாமா என்றான். இல்லடா, 2 நேரத்துக்கு சேர்த்தே கட்டி வச்சுட்டேன், ஆஃபீஸில் போய் சாப்பிட்டுப்பா என்றாள் சுமதி. ஹம் என்று மேஜை முன் அமர்ந்தான். அலைபேசியில் குறுஞ்செய்தி வந்தது. ரொம்ப வருத்தப்படாதீங்க, ஈவினிங் சீக்கிரம் வந்துடுவேன், சேர்ந்து சமைச்சு சாப்பிடலாம் என்று சுலக்ஷனா தான் அனுப்பியிருந்தாள். செய்தியை கண்டு முகம் மலர்ந்தவன் சிற்றுண்டி உண்டுவிட்டு தானும் அலுவலகம் சென்று விட்டான். இரவு 7 மணி. சுமதி, சுலக்ஷனா, நீ பட்டாணி உருளை மசாலா மட்டும் பண்ணுமா, நான் சப்பாத்தி தேய்ச்சி போட்டுக்கிறேன் என்றாள். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வாரம் 2 நாள் தான் நானே சமையலறை பக்கம் வரேன், அப்போவும் நீங்கள் கூட நிற்கணுமா, போய் டிவி பாருங்கள், மாமாவை ரொம்ப நேரம் காணுமே, எங்கே அத்தை என்றாள் சுலக்ஷனா. சரியா போச்சு போ, சாயங்காலம் 5 மணிக்கு டேங்க் கழுவ போகிறேன்னு மொட்டை மாடிக்கு போனார், இன்னும் என்ன பண்ணுறாருன்னு தெரியலையே, சித்த இரு நான் போய் பார்த்துட்டு வரேன் என்று மாடி ஏறினாள் சுமதி. மேடம் என்ன பண்ணுறீங்க என்று சுதர்சன் வந்தான். நைட்டுக்கு டின்னர் ரெடி பண்ணுறேன்ப்பா. அப்புறம் இன்னைக்கு ஆஃபீஸ்லாம் எப்படி போச்சு? போச்சு, ஒரே போர், பேசாமல் நீ என் ஆஃபீஸ்க்கே வந்துடுறேன் என்றான் சுதர்சன். அவனை ஒரு சில நொடி பார்த்துவிட்டு, அதெல்லாம் சரி வராதுன்னு பல தடவை சொல்லிட்டேனே, என்னடி உன் பிடிவாதம், ஏன்னு காரணமும் சொல்ல மாற்ற என்றவனின் வாயில் அவன் கை வைத்து மூடிவிட்டு, இதெல்லாம் சாப்பாட்டுக்கு அப்புறம் ஜீரணமாக மேலே நடப்போம்ல, அப்போது பேசிக்கலாம், இப்போ போய் டிவி பாருங்க என்றாள் சுலக்ஷனா. இல்லை இல்லை, நானும் ஹெல்ப் பண்ணுறேன், சீக்கிரம் வேலை முடியும், நீயும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். வருத்தமாக இருந்தாலும் அக்கறையோடு பேசிய கணவனை நேசத்தோடு பார்த்தாள். இருவரும் சமைத்து முடித்ததும் மேஜையில் கொண்டு வந்து வைத்தனர். சுமதி ராஜனை கையோடு அழைத்து கொண்டு இறங்கி வந்தாள். சுதர்சனா, இவரை என்ன செய்யறதுடா, டேங்க் கழுவ போறேன்னு மேலே போனார், காய போட்ட துணியெல்லாம் கீழே விழுந்து கிடக்கு. என்னன்னு கேட்டால் கொடி அறுந்துட்டுன்றாரு. கொடி எப்படி அறுந்துச்சுன்னு கேட்டால் நீ தான் கொடி கயிறு லூஸாக இருக்குன்னு டைட் பண்ண சொன்ன அப்படின்றாரு. அதுக்கு எப்படி கொடி அறும்னு கேட்டால் கொரடை பிடிச்சிட்டு இழுத்து சுத்தின திடீர்னு கட் ஆயிட்டேன்றாரு. அவர் கொண்டு போன கொரடை நீயே பாரேன். கட்டிங் பிளேயரோடு அசடு வழிந்து நின்றார் ராஜன். நீ எப்போம்மா கொடியை சரி பண்ண சொன்ன என்றான் சுதர்சன். போன வாரம் சொன்னேன்டா, இவர்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்துட்டு நானே செஞ்சிட்டேன். இப்போ தான் இதையே செய்ய போனார்னா டேங்க் அப்போ எப்போ கழுவ போகிறாரோ ஈஸ்வரா என்று அங்கலாய்த்தாள் சுமதி. ஏன்பா கொரடுக்கும் கட்டிங் பிளேயருக்கும் வித்தியாசம் தெரியலை என்று சுதர்சனனை பார்த்து, முதல்ல அவரை கண்ணாடியை போட சொல்லடா என்றாள் சுமதி. ஹம் என்று பெருமூச்சு விட்டான் சுதர்சன். சரி எல்லாரும் சாப்பிட வாங்க, மாமா போய் குளிச்சுட்டு வாங்க என்றாள் சுலக்ஷனா. சுமதி, ஆமாம்மா, அவர் குளிச்சுட்டு வந்ததை நான் அவருக்கு வச்சுட்டு சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் 2 பேரும் போய் நேரமே சாப்பிட்டு தூங்குங்க என்றாள். அதெல்லாம் வேணாம் அத்தை, 10 நிமிஷத்தில் நேரம் ஆகிடாது, மாமா வரட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம் என்று சோபாவில் அமர்ந்தனர்.
மேனகா, தமயந்தி, மாதவன் மூவரும் சிறு அட்டைகளை வைத்து கோட்டை கட்ட முயன்று கொண்டிருந்தனர். ஃபோன் ஒலித்தது. ராகேஷ் தான் அழைத்தான். மாதவன் பேசினார். என்னப்பா எப்படி இருக்க? கிருஷ்ணா எப்படி இருக்கா? ராகேஷ், ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அம்மா மேனுலாம் ஓகே தானே? மாதவன், ஆ எல்லாம் நல்லா இருக்கோம்ப்பா. உன் வேலையெல்லாம் எப்படி போகுது? ராகேஷ், நல்லா போகுதுப்பா. சுலக்ஷனா பாப்பா வந்துச்சா? மாதவன், இல்லைப்பா, ஆஃபீஸ் போயிட்டுருப்பாங்கல்ல. நாமளும் அடிக்கடி தொல்லை பண்ணக்கூடாது. மரத்தோட பிடுங்கி வேறு இடத்துல வச்சுருக்கோம். பேர் பிடிக்க அவகாசம் கொடுக்கணும். அடிக்கடி கூப்பிட்டு பேசினா ஒப்பிட்டு பார்க்க தோணும். நாம் வீட்டுக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். அவங்க வேற நாம் வேறு தான். நம்மளை விடவும் அவங்களும் பாசமாக இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கணும்னா நாமளும் அடிக்கடி குறுக்க போகாமல் இருக்கணும்ல. அவங்களே அழைச்சிட்டு வருவாங்க என்றார். ராகேஷ், சரிப்பா. மேனு என்ன பண்ணுறா? மாதவன் சிரித்து கொண்டே, நாங்கள் 3 பேரும் தான் விளையாடிட்டு இருந்தோம். ராகேஷ், விளையாடுனீங்களா? என்ன விளையாட்டு? மாதவன், சும்மா கார்ட்ஸ் வச்சு கேசல் கட்டினோம்ப்பா. ராகேஷ், ஓ சரி சரி. மாதவன், அப்புறம் ராக்கி உன்கிட்ட ஒன்று கேட்கணும். ராகேஷ், என்னப்பா? மாதவன், உனக்கு கல்யாணம் பண்ணலான்னு இருக்கோம். உனக்கு ஏதாவது சொந்த விருப்பம் யாராவது பிடிச்சிருக்கா? ராகேஷ் சற்றும் எதிர்பாராத கேள்வியில் திக்கித்தான். மாதவன், ராக்கி? ராகேஷ், ஆ இருக்கேன்ப்பா. என்ன திடீர்னு? மாதவன், உனக்கும் வயசாகுதில்லப்பா. ராகேஷ், இப்போ வேண்டாம்ப்பா. மாதவன், ஏன்பா வேற யார் முடிவுக்கும் காத்துட்ருக்கியா? ராகேஷ், சச்சா அப்படிலாம் இல்லைப்பா. கிருஷ்ணாவை பிடித்து கொண்டு, இவனை வச்சுக்கிட்டு நான் எங்கே தனியாக அந்த வேலையெல்லாம் பார்க்குறது, இவ்வளோ சீக்கிரம் அவசியமானு தோணுச்சு. மாதவன் சிரித்து கொண்டே, கிருஷ்ணா தடை போடுறானா என்ன என்றார். ராகேஷ் சிரித்தான். சும்மா சொன்னேப்பா, எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, அதான் உண்மை. மாதவன், அப்போ சரி, நான் பார்க்க ஆரம்பிக்கலாம்ல? ராகேஷ், உங்கள் விருப்பம்ப்பா. மாதவன், சரிப்பா, நேரமே சாப்பிட்டு தூங்குங்க. ராகேஷ், சரிப்பா, வச்சிடுறேன். மாதவன் ஃபோனை வைத்துவிட்டு சிரித்தார். இனி சுதர்சனிடம் பேச வேண்டியதுதான் என்று நினைத்து கொண்டே. சுதர்சன், சுலக்ஷனா, ராஜன், சுமதி நால்வரும் உண்டுவிட்டு அவரவர் அறைக்கு சென்றனர். சுலக்ஷனாவும் சுதர்சனும் இரவு உடை மாற்றிக்கொண்டு மொட்டை மாடிக்கு சென்றனர். வானில் முழு நிலா பிரகாசமாய் தெரிந்தது. சுதர்சன் நீண்ட நேரம் நிலாவை பார்த்துவிட்டு பின் சுலக்ஷனாவை பார்த்தான். சுலக்ஷனா சுதர்சனை பார்த்தாள். சுதர்சனே ஆரம்பித்தான். ஷனா, என் ஆஃபீஸ்க்கு வர்றதில் உனக்கு என்ன பிரச்சனை என்றான். நிறைய உண்டு. அதில் முக்கியமானது 5 வருஷமாக வேலை பார்க்குற நிறுவனத்துக்கு கொடுக்குற மரியாதை. இன்னொன்று இங்கே எனக்கான பேர், நான் யார், என் வேலை எப்படி இருக்கும், இது எல்லாமே முழுக்க முழுக்க நானாக உருவாக்குன என் அடையாளம். ஆனால் உங்கள் கம்பெனிக்கு வந்தால் நான் என்ன தான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்துருந்தாலும் இது எல்லாமே உங்கள் மனைவின்றதுக்குள்ளே காணாமல் போயிடும் இல்லையா என்றாள். இதை சற்றும் எதிர்பார்க்காத சுதர்சன், சாப்பிட்டது கூட ஜீரணமாயிடும், ஆனால் இப்போ நீ கடைசியாக சொன்னதை ஏற்றுக்கவே முடியலை என்று தளர்ந்தான்.
கொஞ்சம் யதார்த்தமாக யோசிங்க. நிச்சயம் இது என் ஈகோ இல்லை. அது உங்கள் நிறுவனம் அப்படின்னு நான் தனியாக பேசலை. அது முழுக்க முழுக்க உங்கள் உழைப்பால் உருவான இடம். அதை மனைவின்ற பேரில் சுலபமாக நான் உரிமை கொண்டாடுறது நியாயம் இல்லை. இன்னும் நம்ம கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகலை. வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டம் இருக்குது. அதுக்காக அடிக்கடி இடைவெளி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பொறுப்பை ஏற்றுக்கிட்டால் தொய்வே இல்லாமல் முனைப்போடு செய்யணும் இல்லையா? நான் வரவே மாட்டேன்னு சொல்லலை, எனக்கு கொஞ்சம் நேர அவகாசம் தேவை என்று நிதானமாக அதே சமயம் தீர்க்கமாக கூறி முடித்தாள் சுலக்ஷனா. சுதர்சனுக்கும் மெல்ல புரிந்தாலும் சற்று ஏமாற்றமாகவே இருந்தது. அதனால் மௌனமாய் அமர்ந்திருந்தான்.